என் மூத்த மகன் இருக்கான் ஜெயச்சந்திரன், விறுவிறுப்பா இருக்கா, சுறுசுறுப்பா இருக்கா. என் இளைய மகன் இருக்கான் ரவிச்சந்திரன், அவன் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல, வாயிலா பூச்சா இருக்கா. நாட்டை எப்படித்தான் பழுக்க போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா அம்மா,
யாரும் அவன் ரா பிச்சைக்காரன் நேரத்துக்கு வந்துக்கிறானே.
பெற்றெடுத்த மகனின் குரலுக்கும் ரா பிச்சைக்காரன் குரலுக்கும் இன்னும் தாய்க்கு வித்தியாசம் தெரியவில்லை. சரி போகட்டும். அம்மா, தனிமையில் என்னமா பேசிட்டு இருக்கீங்க?
மகனே மகனே, உன்னை பத்தி தானே பேசிட்டு இருக்கேன்.
என்னை பற்றியா?
ஆமாண்டா, நீ வாயிலா பூச்சா இருக்க, நாட்டை நீ எப்படித்தான் பழுக்க போறியோ அதை நினைச்சாவே அம்மாக்கு மன வருத்தமா இருக்குடா.
அப்படி என்னமா பேசுறீங்க? அம்மா, சிறு வயதிலிருந்தே என்னை வாயில்லா பூச்சியாக வளர்த்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்டா.
நான் என்னம்மா செய்வது? நீங்களும் தந்தையும் அண்ணனும் இருக்கும் பொழுது எனக்கு என்னம்மா குறை நேரப்போகிறது?
ஆமாண்டா மகனே.
உங்களிடம் ஒன்று கேட்பேன், இல்லை என்று மறுக்காமல் எனக்கு கொடுக்க வேண்டும்.
மகனே, என்னவென்று கேளுடா.
இப்பொழுது நம்முடைய நாட்டை யாரும் ஆள்வது?
அதுல என்ன சந்தேகம்? உன்னுடைய தந்தை ஆண்டு கொண்டிருக்கிறாரு, உன்னுடைய அண்ணனை ஆள போறான்டா, அண்ணனுடைய மகன்களை ஆள போறாங்க மகனே.
தந்தைக்கு பிறகு, அண்ணனுக்கு பிறகு. அம்மா, வாழையடி வாழையாக நாட்டுக்கு அவர்களே ராஜாவாக இருந்தால் காலம் முழுவதும் அண்ணன் அவர்களுக்கு பூஜை தூக்க வேண்டும்.
டேய்
ஐயா,
யாரா
ஓ ஐயோ ஐயோ பணிவர் நாக்கோ உன்ன மாதிரி ஆத்தால வைக்குவோ.
டேய். அம்மா, அண்ணனுக்கு இந்த நாட்டில் எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதே சமளவு உரிமை எனக்கும் இருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் நாட்டின் பாதி பாகத்தை பகிர்ந்து எனக்கு கொடுக்க வேண்டும் அம்மா.
மகனே, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்? உன்னுடைய அண்ணனோ முதல் பண்ணவர் மூத்தவர், மூத்தவர் நாட்டை ஆள வேண்டும். நீயோ பின்னாடி பிறந்த இளவரசு மட்டும்தான்டா.
ஏ யார் அங்க?
ஐயா
அம்மா என்ன சொன்னாங்க கவனிச்சியா?
என்ன சொன்னாங்க ஐயா?
அண்ணன் முன்னாடி பிறந்தாராம், அதனால அண்ணனுக்குத்தான் நாடாளும் தகுதி இருக்கான். எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்றேன்னு கேளுடா.
அம்மா சொன்னது தப்பு இல்லைங்க, நூத்துக்கு நூறு உண்மை.
எப்படிப்பா? அதான் எப்படி?
ஒன்ன முன்ன பொந்துக்கிறாரு, நீ பின்னால பொந்துக்கிற.
ஏய், எனக்கு சாதகமா பேசணும் அங்க வர சொன்னா எனக்கு பாதகமா எனக்கு எதிராக எப்ப பேசுறியோ இனிமுதற் கொண்டு விட்டு உங்க வேலைகளை அப்படியே இறங்கி நடந்தே காஞ்சிபுரத்தை போய் சேர்ப்போம்.
ஏய் போ சொன்னியா? போவாங்க சும்மா அனாவசியமா. என்ன அடிக்கிற வரல வச்சு வந்தாங்க.
போடா.
ஏய் காடு பையா வாங்கி கொடு பையா, எது சும்மா போடா.
யார் யார் வாங்கிட்டு யாரா?
போ சொன்னா போறாங்க. ஏய் நாங்க
ஏய், வந்தனா மூஞ்சில
என்னப்பா
வந்தனா ஒரே வந்தனா உதவி போடா.
துணி துணி மின்னால ஒழிஞ்சு வேண்டாம், எல்லாம் தூங்குதுக்கு போச்சு. ஏறு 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 ஏறு.
அம்மா,
மகனே.
அண்ணன் முதலில் பிறந்ததால் அண்ணனுக்கு தான் நாடு என்று சொல்ல வருகிறீர்கள், அப்படித்தானே?
ஆமாண்டா
அப்புறம் எதுக்குடி முதல்ல அவனை பத்தி என்ன பத்துக்க வேண்டியதானே?
மகனே, ஒரு தாய் பார்த்து வாடி போய் பேசுகிறாயே.
தாயாடின் தரங்கட்ட நாட்டில் தாய் என்ற ரூபத்தில் பேயாக வந்த பித்தாட்டக்காரி இதற்கு உள்ள உன்னை உதைக்கலாம் என்று. ஆனால் தடுக்கிறது ஆணை தந்தை ஆட்சி பீடத்திலிருந்து இல்லை என்றால் உரையில் இருக்கும் மாலை எடுத்து கட்டி வீழ்த்திவிட ஒரு நொடி போதும் எனக்கு. கடைசி முறையாக கேட்கின்றேன், எனக்கு தேவை நாட்டில் பாதி பாக பகிர்ந்து கொடுக்க முடியுமா முடியாதா?
நானும் மீதி சொல்லி நாட்டு உங்களுக்கு தர முடியாது முடியாது முடியாதுடா.
முடியாது என்றால் உன்னிடமிருந்து வாங்காமல் நானும் இருக்க போவது இந்த
இந்த கர்வம் உனக்கு எந்த மடையை தந்தான்?
பச்சை கிளியானால் பறந்தே நான்
பச்சை கிளியானால் பறந்தேதான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேனேறி போகுமே.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேனேறி ஓடுவேன், சென்ற இடம் காணேன் சிந்தை வாழலாம்,
சென்ற இடம் காணேன் திசை வரலானேன்.
சென்ற இடம் காணேன் சிந்தை வாழலாம்.
கண்கள் இரண்டும் என்றும் உம்மை கண்டு தேடுமோ, காலமினிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ. கண்கள் இரண்டும் என்றும் உம்மை கண்டு தேடுமோ.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோன்றுதே, அது சொன்ன வார்த்தை அனல் போல மோதுதே.
சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அனல் போலே மோதுதே.
சகிதம் யாவும் நிழல் போல தோன்றுதே. அன்று சொன்ன வார்த்தை மனம் போல மோதுதே. கலையாழி இங்கே மணவாளன் இங்கே,
கலையாழி இங்கே மணவாளன் அங்கே, கலையாழி இங்கே.
மணவாளன் இங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ.
கண்களிரண்டும் என்றும் உம்மை கண்டு தேடுமோ.